அவர் அல்லாஹ் இல்ல கண்ணத்திற்குரிய அல்லாஹின் நல்லே அல்லாஹுடைய அருள்மறையை நிறைவு செய்கிற கட்டத்தை எட்டியிருக்கிறோம் இன்றைக்கு ஒரு பொதுவான ஒரு பயான் நசீகத்தை செய்ய விரும்புகிறேன் நபீஸ்வரல்லா அலிசன் அவர்கள் தம் தோழர்களுக்கு அடிக்கடி நசீகத்துகள் உபதேசங்கள் செய்வாங்க சில நேரங்களில் தோழர்களுடைய கவனத்தை திருப்புவதற்காக ஒரு உபதேசத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னால் சில வழிமுறைகளை கையாளுவார்கள் உங்களுக்கு நான் ஒன்றை சொல்லட்டுமா என்று ஆரம்பிப்பாங்க சில நேரங்களில் நான் சொல்லப்போகிற இந்த விஷயத்தை என்னிடமிருந்து கற்று பிறருக்கு யார் எடுத்துரைப்பதுன்னு கேட்பாங்க இதெல்லாம் ஒரு முன்னுரை மாதிரி எல்லாருடைய கவனத்தையும் ஒன்று சேர்ப்பதற்கு இவ்வாறு செய்வாங்க அதுபோல தான் ஒரு நாள் ஒரு மஜ்லிஸ்லே நபி சொல்லா அவர்கள் தோழர்கள்கிட்ட கேட்டாங்க இன்றைக்கு நான் சொல்ல போகிற வார்த்தைகளை என்னிடமிருந்து கற்று அதை பிறருக்கு எடுத்துரைக்க உங்களில் யார் தயார் அப்படின்னு கேட்டாங்க கல்வியில் ரொம்ப ஆர்வம் உள்ள தோழர் அதிர செய்யுதுன்னா அபோ உடனே அவங்க தயாராகிட்டான் யாரை சொல்லதான் நான் தயார் அப்படின்னு ஒரு கல்வியில் அவருக்கு அவ்வளோ தான் எப்போதுமே அவர் தான் அதில் முந்துவர் எல்லாத்தையும் விட ஒவ்வொரு சஹாபிக்கும் ஒரு தனி சிறப்புனால் கல்வியில் அவருக்கு அவ்வளோ ஆர்வம் பெருமானாருடைய ஹதீசுகளை அறிந்து கற்று அறிவிப்பதில் அவ்வளோ ஆர்வம் நான் தயார் அப்படின்னு இப்போ நிமிஷலாம் சொன்னாங்க அஞ்சு விஷயங்கள் சொல்கிறேன் இந்த அஞ்சையும் பேணுங்கன்னு சொன்னான் முதலாவது சொன்னாங்க இத்தகில் மஹாரிம் தகுன் ஆபதன்னாஸ் அல்லாஹ் எதையெல்லாம் ஹராமாக்கினானோ எதையெல்லாம் தடுத்தானோ அதை விட்டும் விலகி இருந்தால் மக்களில் அல்லாஹை அதிகம் வணங்குகிற வணக்கசாலி நீதான்னா யார் வணக்கசாலிங்கிறோம் வணக்கசாலினா நிறைய வணங்குவோர் அல்ல அல்லாவுக்கு அதிகம் யார் கட்டுப்பட்டு நடக்கிறாரோ அவர்தான் வணக்கசாலி எல்லாம் ஹராம் ஆக்கியதை விட்டு யார் விலக்கி இருக்கிறா விலகி இருக்கிறாரோ அவர்தான் தான் வணக்கசாலி இப்போ ஹராமை விட்டு விலகிடு இந்த ஒரு விஷயத்தை நாம் மணிக்கணக்கில் பேசலாம் ஹராமுங்கிறது எல்லாவற்றிலும் ஹராம் இருக்குது எல்லாத்துலேயுமே வெறும் பொருள் சார்ந்ததில் மட்டும் அல்ல கொள்கையிலே ஹராம் இருக்குது நம்முடைய நம்பிக்கையில் ஹராமான விஷயங்கள் வறக்கக்கூடாது நம்முடைய நம்பிக்கை சார்ந்த விஷயங்களில் பிதாத்து இருக்கக்கூடாது பிதாத்து மார்க்கத்தில் ஹராம் பிதாத்து இருக்கக்கூடாது சிற்கான விஷயங்கள் இருக்கக்கூடாது கொள்கையில் ஹராம் இருக்குது தொழுகரம் இந்த தொழுகையில் என்ன சில காரியங்கள் தொழுகையை முறிக்கும் சில காரியங்கள் மக்குரு சில காரியங்கள் மக்குரு தஹரி சில காரியங்கள் ஹராம் தொழுகையில் அப்படி வானத்தை பார்க்கக்கூடாது ஹராம்ங்கிறது எங்கே இருக்குது தொழுகையிலையும் இருக்குது இல்லையா ஹராம்ங்கிறது நம்முடைய பேச்சு பழக்க வழக்கங்களில் இருக்குது புறம் பேசுறது ஹராம் பொய் சொல்வது ஹராம் ஹராம்கிற வார்த்தைக்கு நம்ம பொருள் புரியணும் எல்லாவற்றிலும் ஹராம வச்சுருக்கணும் அதுல கருப்பொழுக்கம் சார்ந்த ஹராம் அது ரொம்ப முக்கியமானது நம்முடைய பார்வையால் நடக்கிற சீனா இருக்குது அதை விட்டும் தவிர்த்திருக்கணும் அந்நிய பேசுவதும் ஒரு தான் அதை விட்டும் தவிர்த்திருக்கணும் அந்நிய பெண்ணுடைய வார்த்தைகளை ரசிக்கிறது கேட்கறது அதுவும் ஹராம் அதை விட்டும் தவிர்த்திருக்கணும் சினிமா பாடல்களை கேட்பது இசையை ரசிப்பது சில உலமாக்கல் இசையை ரசிப்பது குஃபுர் இறை மறுப்புனே சொல்கிறாங்க நம்ம கையில் வச்சுருக்க மொபைல் ஃபோன்கள் பள்ளிவாசல் வரைக்கும் வந்து இந்த இசை சத்தம் வந்துடுது அதை ரசிக்கிறது உலமாக்கல் ஹராம்னு சொன்னாங்க சிலர் கடுமையாக குஃபுருன்னு சொன்னாங்க அப்போ ஹராம்ங்கிறது எல்லாவற்றிலும் இருக்கிறது அத்தனையிலுமே நாம் ஹராமிலிருந்து தவிர்ந்திருக்க வேண்டும் கொடுக்கல் வாங்கல் பொருளாதார விஷயத்தில் ஹராம் நிறையவே இருக்குது நிறைய இருக்குது வட்டி ஹராம் வட்டியில் சம்பாதித்த பணத்தை முழுசாக சதக்கா செய்யணும் நாம் வட்டியிலிருந்து வேறு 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 தொழிலுக்கு மாறிட்டோம் உடனே நாம் சுத்தமாகிட்டோம்னு பலர் நினைக்கிறாங்க அந்த வட்டியில் சம்பாதித்த அந்த பணத்தை என்ன செய்கிறது ஒரு சிலர் அதை பற்றி கவலைப்படுறாங்க உலமாக்கள்கிட்ட கேட்குறாங்க அந்த பணத்தை என்ன செய்கிறது இதுதான் தௌபா இந்த வருத்தம் உள்ளத்தில் இருக்கணும் சிலர்லாம் ஒரு மெடிக்கல் ஒரு கடை வச்சதுமே தாம் பாரம்பரியமாக சுத்தமாயிட்ட மாதிரி ஒரு நினப்பில் சிலர் மிதந்துட்ருக்கிறாங்க அப்படி இல்லை இங்கே வட்டியில் சம்பாதித்த அந்த பாவம் உங்கள் தலையில் தொங்கிக்கிட்டே தான் இருக்கும் மறுமையில் அதற்கு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும் ஏதோ ஒரு மெடிக்கல் வச்சதும் சுத்தமாயிட்டதாக ஒரு நினப்பு பல இருக்கும் தௌவா செய்கிறதில்ல ஹராமில் சம்பதி சம்பாதித்ததை எண்ணி வருந்துறதில்லை அப்போ அதுக்கெல்லாம் யார் அல்லாட்ட பதில் சொல்கிறது அது ரொம்ப கடுமையான குற்றம் கொடுக்கல் வாங்கலில் நடக்கிற தவறுகளை சரி செய்யணும் கடன் வாங்கிறத தவிர்க்கணும் கடன் வாங்காதிருக்க முயற்சிக்கணும் சொல்லுவாங்க ரெண்டு பேர் தான் கடன் வாங்கலாம் கடன் வாங்கினால் அவர் திடீர்னு மோத்தா போனால் கூட அடைக்கிறதுக்கு சொத்து இருக்கணும் அந்த சொத்து மதிப்புக்கு தான் கடன் வாங்கணும் அதுக்கு மேலே வாங்கக்கூடாது ரெண்டாவது யார் வாங்கலாம் ஒருத்தர் கடன் வாங்குறாரு அவர்கிட்ட பெருசாக சொத்து மதிப்பு எதுவும் இல்லை தான் ஆனால் அவருக்கு நிறைய ஆதரவாளர்கள் அவரை நேசிக்கிற மக்கள் இருக்கிறாங்க அவர் இறந்துட்டாலும் அவருடைய கடன் அடைச்சிருவாங்க இவர் கடன் வாங்கலாம் நான் விசிலாசிலவங்களும் மூத்தாகும்போது கடனாளியாக மூத்தானாங்க ஒரு யூதர் தன்னுடைய மனைவிமார்களுக்கான உணவு தேவைக்காக தன்னுடைய இதை அடமானம் வச்சு வாங்கினாங்க உருக்கு சட்டையை அடமானம் வச்சு கடன் வாங்கியிருந்தாங்க அந்த கடனை அதில் செய்தபுக்கிறது எல்லாம் அவர்கள் அடைச்சாங்க அப்போ இந்த மாதிரி ஆள ஆள் என்ன செய்யலாம் கடன் வாங்கலாம் மற்றவங்க கடன் வாங்கக்கூடாது கடன் வாங்கினால் அந்த கடனை நிறைவேற்றுவது குறித்து சிந்தனை இல்லாமல் இருப்பது ஹராம் அதை பற்றி அக்கறையே இல்லாமல் இருக்கிறது ஹராம் அது ஹராம்னா நம்ம ஒரு சில குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் நினச்சிக்கிறோம் நம்மளுக்கு பலரும் வியாபாரத்தில் சரக்கு வாங்கியிருப்போம் கரெக்டான முறையில் பேமெண்ட்டு கொடுக்கறது இல்லை அது ஹராம் எத்தனையோ முஸ்லீம்கள் அந்த தவற செய்கிறான் என்னுடைய ஒரு ஒரு மாணவர் ஒரு தொழில் செய்கிறாரு அவர் விளையாட்டாக சொன்னார் நம்மள்கிட்ட ஒருத்தர் சரக்கு எடுக்கிறாரு திருநெல்வேலி மாவட்டத்தில்னு சொன்னார் இன்னார்ன்னு சொன்னார் சரக்கு எடுக்கிறாரு பேமெண்ட் வரல அவர் கொடுத்த இடத்துல வரல வரலன்னு சொல்லி கடைசியில் பார்த்தா நம்ம இருந்து நம்ம கொடுத்த சரக்கை விற்று அந்த காசில் மகா கல்யாணத்தை முடிச்சுட்டாருன்னு மகா கல்யாணத்தை இப்படி இருக்கிறாங்க பேமெண்ட் என்னங்க கொடுக்காமல் அந்த காசை வந்து நாம் வச்சு வீட்டை கட்டிடுறது எவ்வளோ பெரிய ஆன் பார்த்தா தொழுகை ஆளியாக இருப்பார் எல்லாம் வச்சுருப்பார் தான் ஆடி வச்சுருப்பார் தொப்பி போட்டிருப்பார் வெளிப்படையான அத்தனை அடையாளமும் இருக்கும் கொடுக்கல் வாங்கல்ல பார்த்தா ஜீரோ சொல்லு தெளிவாக சொன்னாங்க இபாதத்துங்கிறது ஹராம விட்டு விலகி அதுதான் இபாதத்து நீ பரலை மட்டும் செஞ்சாலே போதும் ஹராம செய்யாமல் இரு நீ தான் வணக்கசாரின்னு சொல்லி வாங்கின கடனை கொடுத்துங்க திருப்பி கொடுக்குறதுல கவனம் செலுத்தணும் ஹதிரத் செய்தன அவர்கள் அவங்க ஃபஜருடைய தொழுகையில ஒரு மஜூசியால் குத்தப்பட்டான் வயிற்றில் என்னங்க குத்தப்பட்டான் ஹதிரத்து உமர் மூன்று நாள் ஹயாத்தா இருந்தான் உயிரோடு இருந்தான் அவங்க குத்தப்பட்டு எந்த உணவுமே உள்ள வாயில் கொடுத்தா வயிறு வழியாக வெளியே வந்துடும் அவ்வளோதான் மருத்துவர்கள்லாம் மரணம் தான் இதுக்கு தீர்வு இல்லைன்ட்டாங்க அதில் துமரதியல்லானவர்கள் மௌத்தாகிற போது தன்னுடைய மகன்கள் மூத்த மகனா இவனு உமர் அவர் பேர் அப்துல்லா உமருடைய மகன் அப்துல்லான்னு அர்த்தம் அவர் தான் மூத்தவர் எல்லா பிள்ளைங்களையும் கூப்பிட்டாங்க மூத்த மகனை முன்னால் வச்சுக்கிட்டாங்க பாருப்பா எனக்கு இவ்வளோ இவ்வளோ கடன் இருக்குது நான் திடீர்னு மூத்தாகிற நிலைமை இப்படி யாரோ குத்தாவங்கன்னு குத்துவாங்கன்னு நினைச்சோமா இல்லை அப்போ நான் திடீர்னு மரணிக்கிற நிலைமைக்கு வந்துட்டேன் எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது இப்போ நீங்கள் எல்லாருமா சேர்ந்து உங்கள்கிட்ட என்ன பணம் இருக்குதோ பிள்ளைகளுடைய பொறுப்பு ஞாபகம் வச்சுக்கோங்க அத்தா கடன் வாங்கியிருந்தா பிள்ளைங்க தான் அடைக்கணும் உங்களிடம் எவ்வளோ பொருளாதாரம் இருக்குதோ அந்த பொருளாதாரத்தில் என்னுடைய கடனை அடைக்க முடிந்தால் அதற்குள் அடைச்சிருங்க இவ்வளோ கடன் இன்னார்ட்ட இவ்வளோ இவ்வளோ வாங்கியிருக்கிறேன் என்னங்க அந்த கடனை எல்லாம் நீங்கள் அடைக்க முடிஞ்சால் அடைச்சிடுங்க ஒரு பிள்ளைகளாகிய உங்கள்கிட்ட இருக்கிற பொருளாதாரத்தை கொண்டு என் கடனை அடைக்க முடியலன்னு சொன்னால் அடுத்த நிலை சொல்கிறாங்க நம்முடைய குடும்பம் ஹதரத் செய்தன அவமர் பனு அதிங்கிற குடும்பத்தை சார்ந்தவங்க அரபுகளுடைய க ஒரு பண்பாடு அப்படி தான் ஒரு குடும்பத்தில் ஒருத்தனுக்கு ஏற்பட்ட துயரத்தில் எல்லாரும் பங்கெடுப்பாங்க நம்மளை மாதிரி ஓடி இல்லை சொன்னாங்க உங்களால் அடைக்க முடியலையா அடுத்த கட்டமாக நம்முடைய குடும்பம் பனு அதி குடும்பத்தார்ட்ட போய் சொல்லுங்கள் ஒரு கடை வாங்கிட்டார் திடீர்னு அவர் ஷஹீத் ஷஹீதாயிட்டாரு அவருடைய கடன்கள் இவ்வளோ இருக்குது பிள்ளைகள் எங்கள்கிட்ட இருக்கிற பொருளாதாரத்தை கொண்டு இவ்வளோ தான் முடியுது இதுக்கு மேலே பத்தாது மிச்சத்தை நீங்கள் கொடுங்க அப்படின்னு அவங்கள்ட்ட போய் சொல்லுங்கள் சட்டம் தெரிஞ்சுங்க எப்படி சொல்கிறாங்க பாருங்க அடுத்து சொன்னாங்க நீங்கள் உங்கள் பொருளாதாரத்தையும் போட்டுட்டீங்க பனு அதி குடும்பத்தாரும் மிச்சத்தை போட்டாங்க அப்படி இருந்தும் என் கடன் நிறைவேறவில்லையா நான் முஸ்லீம்கள்கிட்ட பொதுமக்கள்கிட்ட எனக்காண்டி என்ன சிங்க கையேந்துங்க ஹலீஃபா உமர் கடனாளியா மோத்தா போயிட்டாரு அவருடைய கடனை அடைக்கிறதுக்கு என்ன செய்யுங்க உதவி செய்யுங்க கடனாளி ஆசிக்கலாம் ஏன் வச்சுக்கங்க கடனாளி மார்க்கத்தில் யார் யாசிக்கலாம் அஞ்சு பேருக்கு தான் யாசா அனுமதி உமர்தான் மொசலா சொல்லி கொடுக்குறாங்க பாருங்க அவர் தக்காத்து கேட்டு நான் கடனாளி எனக்கு சக்காத்து கொடுங்கன்னு கேட்கலாம் நீங்கள் உங்கள் பொருளாதாரமும் பத்தாது பனு குடும்பத்தாருடைய பொருளாதாரமும் பத்தாது முஸ்லீம்கிட்ட சொல்லுங்க ஹலீஃபா உமர் கடனாளியா மோத்தா போயிட்டார் அவர் கடனை அடைக்க உதவி செய்யுங்க இதை செஞ்சிருங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க ஏன்னா கடனை வச்சுட்டு மூத்தா போயிட்டா அவனுடைய கடனை அடைக்காத வரைக்கும் அவருடைய கபர் குளிர்ச்சி அடையாது அது உமத்த ஆயிட்டாங்க அல்லாவுடைய கிருவையால் அவருடைய பிள்ளைகள் அவங்கள்ட்ட இருந்த பணத்தை எல்லாம் சேர்த்தாங்க உமர்ல்லுடைய மொத்த கடனும் அந்த அந்த பிள்ளைகளுடைய பொருளாதாரத்தை கொண்டே முடிந்து விட்டது அவங்களுடைய குடும்பத்தார்ட்ட போய் கேட்குற நிலைமை முஸ்லிம்கிட்ட கேட்குற நிலமும் வரல பாருங்க கடனை குறித்து எவ்வளோ பெரிய அக்கறை பாருங்க ஹதர் ஜுபைர் ரதி அல்லான் அவர்கள் ஜுபைர் உபன் அவ்வாம் பெருமானாருடைய உறவினரும் கூட சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட பத்து பேரில் ஒருத்தர் நபிசலாக சொல்லுவாங்க ஒவ்வொருவருக்கும் ஒரு ஹவாரி உண்டு எல்லா நபிமார்களுக்கும் ஒரு நெருங்கிய ஹவாரி உண்டு என்னுடைய நெருங்கிய தோழர் யாருன்னா ஜுபைர் பணல் அவ்வாம்னு சொன்னான் அவங்க மரணிப்பதற்கு முன் தன்னுடைய மகன் அப்துல்லாஹிபின் சுபேரை கூப்பிட்டாங்க எப்பாங்க பாரு அவருடைய பழக்கம் என்னன்னா அதை சொல்லிடுறேன் அந்த காலத்தில் இப்போ நாம் வந்து பணத்தை பாதுகாப்புக்காக என்ன செய்கிறோம் பேங்கில் போடுறோம் பேங்கில் போடுறதே ஹராமு தான் இல்லை நிருபந்தம் சட்ட நெருக்கடி அதனால் வங்கிகளில் பணத்தை போடுறோம் இல்லைனா பேங்கில் வட்டி சார்ந்த கொடுக்கல் வாங்கலில் தொடர்பு இருப்பதே தான் பேங்கில் பணம் போடக்கூடாது ஆனால் இன்னைக்கு வர வழி இல்லாமல் போடுறோம் அந்த காலத்தில் வங்கிகள் பேங்கெலாம் இல்லை இல்லையா அந்த காலத்தில் என்ன செய்வாங்க அதிக பணம் வச்சுருக்கிறவங்க யாராவது நம்பிக்கையான ஒரு மனிதர்கிட்ட தான் பணத்தை கொடுத்து வைப்பாங்க இதான் அந்த காலத்தில் அவர் தான் பேங்க அந்த காலத்தில் மக்களை பெருமானார் சிறந்த ஆலோசனை அப்படி தான் இருந்தான் குறைசிகள் எல்லாம் நம்சலாசன்கிட்ட தான் கொடுப்பாங்க அவங்க நவீன் சொன்ன பிறகு எதிர்த்தாங்க ஆனால் அவங்கள்ட்ட தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க எல்லா பணத்தையும் அவங்கள்ட்ட தான் கொடுப்பாங்க அந்த மாதிரி மதியினால் வைரபுரல் அவ்வாமி இடத்துல மக்கள் எல்லாரும் எங்கேயாவது வெளியூர் போனால் அவர்கிட்ட கொண்டு வந்து அமானிதமாக கொடுப்பாங்க நாங்கள் வெளியூர் போகிறோம் வச்சுக்கோங்கன்னு சொல்லி அப்போ ஜுபைர் முன்னால் அவாம் சொல்லுவாங்க இங்கே பாருப்பா இதை நீ அமானிதமாக தந்தேன்னு சொன்னால் நான் இதையே உனக்கு நான் திருப்பி தரணும் இதான் அமானியத்துக்குரிய சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட ஒருத்தர் பத்தாயிரம் அமானிதமாக கொடுக்குறாருன்னு வைங்க அந்த அமானித பணத்தை அவர் தந்த அதே நோட்டு அதில் எந்த நம்பர் இருக்குதோ அந்த நம்பரோடு திருப்பி கொடுக்கணும் அதை நீங்கள் செலவழிச்சிட்டு அப்புறம் கொடுத்துக்கலாம் அப்படின்னா அது கடனாக போயிடும் அது எனக்கு துரோகம் அது அவங்க என்ன செய்வாங்கன்னா எப்போ நீங்கள் அமானிதமாக தர்றீங்க அமானிதமாக தர்றதுல உங்களுக்கும் சில நேரங்களில் கஷ்டம் எனக்கும் கஷ்டம் அமானித பணம் தொலைஞ்சிட்டா நான் பொறுப்பு இல்லை திருப்பி உங்களுக்கு தர வேண்டியதில்லை அதை அதனால் என்ன செய்யுங்க இதை எனக்கு கடனாக தந்துக்க நீ தர்றது அமானிதை எனக்கு கடனாக தந்துக்க கடனாக தந்துட்டா நானும் இஷ்டத்துக்கு அதை பயன்படுத்திக்குவேன் எப்போ உனக்கு வேணுமோ கேள்வி தந்துடுவேன்ருவேன் மக்களும் சொல்லுவாங்க சரி கடனாகவே வச்சுக்கங்க சட்டம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் அமானிதமாக தந்தால் பிரச்சனை கடனாக தங்கப்போ நான் இஷ்டத்துக்கு பயன்படுத்தலாம் மார்க்கெத்தில் இருக்கு நீங்கள் திருப்பி கடனாக தந்துடுவேன் எல்லாருமே சரிங்க கடனாக வச்சுக்கங்க இப்படியே மக்கள் எக்கச்சக்கமாக கொடுப்பாங்க அவங்க கேட்கும்போது அவர் எப்படியோ புரட்டி கட்டி கொடுத்துருவேன் இப்படியே தான் அவருக்கு என்னங்க வாழ்க்கை ஓடும் இந்த நிலையில தான் அவர் மரணிக்கிற போது மகனை கூப்பிட்டு சொல்கிறார் எப்போ ஏகப்பட்டவர் ரெண்ட காசு தந்து யார் யாரார் எவ்வளவு தந்தான்னு கூட எனக்கு தெரியலை நான் கவனம் இல்லாமல் இருந்துட்டேன் இப்போ நான் மரணிக்க போகிற நிலமை வந்துடுச்சு இப்போ என்னை க பணமாக கொடுத்தா கடனா கடனை கொடுத்துருக்குறாங்க அமானிதம் இல்லை கடனாக கொடுத்துருக்குறாங்க அதனால அந்த கடன்காரர்கள் யாருன்னு தெரிஞ்சு அந்த கடனை அடைக்கணும் கடனை அடைக்கிறது ஒன்று கடன்காரர்கள் யாருன்னு நீங்கள் தேடணும் ரெண்டு பிள்ளைகள்கிட்ட சொல்றாரு பாருங்க நான் இறந்த பிறகு யார் கடன் கேட்டு வந்தாலும் கொடுத்துருங்க ஆதாரம் கேட்காதீங்க நான் சுபைருக்கு இருக்கு கடன் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாலும் கொடுத்துருங்க ஆதாரத்தெல்லாம் கேட்காது இது அவருடைய பெருந்தன்மை இல்லைன்னா ஆதாரம் கொடுக்கணும் உங்கள் தந்தைக்கு நான் இவ்வளோ கடன் கொடுத்தேங்கிறதுக்கு சாட்சிகளோடு வரணும் அதான் சட்டம் அவர் என்ன சொல்கிறார் கேட்காதீங்கப்பா என்கிட்ட இருக்கிற சொத்து பத்தெல்லாம் விற்று கடனை கொடுத்துக்கிட்டே இருங்கன்னு சொல்லி இப்போ யாரார் தந்தாங்கன்னு தெரியல இல்லையா அதுக்கு சட்டம் சொல்லி கொடுக்குறாரு பாருங்க நான் இறந்த பிறகு தொடர்ந்து மூணு வருஷம் ஹஜ்ஜில் போய் ஹஜ்ஜுக்கு அந்த காலத்தில் எல்லாரும் வருவாங்க மினால் அரஃபால் நீங்கள் எல்லாரும் என்ன செய்யணும் ஒரு அறிவிப்பு செய்யணும் எங்கள் தந்தை சுவை இறந்துட்டார் அவர்கிட்ட கடன் கொடுத்தவங்க யாராவது இருந்தால் வந்து எங்கள்கிட்ட வாங்கிக்கோங்க நம்ம இதை ஒரு சடங்காக சொல்கிறோம் யாராவது இறந்துட்டால் மையத்தை வச்சுக்கிட்டு ஒரு சடங்காக சொல்கிறோம் உண்மையாக சொல்கிறலாம் குறை சொல்லலை வருங்க என்ன சொல்கிறாரு மினாவில் போய் நீங்கள் அறிவிப்பு செய்யணும் எங்கள் தந்தை சுபைர் இறந்துட்டேன் அவர்கிட்ட கடன் வாங்கினவங்க இருந்தால் வந்து வாங்கிக்கோங்க ஆதாரம்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி ஆதாரம் கேட்காதீங்க கொடுத்துருங்க இப்படி எத்தனை வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு அறிவிப்பு செய்யுங்கன்னு சொல்கிற மூத்த அவங்களுடைய மூத்த மகா அப்துல்லாஹீம்னு சுபைர் அவங்கள்ட்ட வருவாங்க பலரும் உங்கள் தந்தைக்கு நான் இவ்வளோ கடன் கொடுத்தேங்க எல்லாம் ஐநூறு ஆயிரம்னு சொல்லுவாங்க அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார் இருந்துச்சு விட்டுட்டு போயிருந்தாரு கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார் சரிங்களா இப்போ சுபேரமணி அவ்வாம் அவருக்கு சொன்னார் மகன்கிட்ட சொன்னார் உனக்கு ஒரு கட்டத்தில் என்னுடைய கடனை நிறைவேற்ற முடியாத கஷ்டம் வந்துருச்சு திறமை வந்துருச்சுன்னா உடனே என்ன செய்க்கா தொழு ரெண்டு ரக்காத்து தொழுது நான் சொல்கிற வார்த்தையை சொல்லி தான் துவா கேட்கணும் கேட்க கேட்கக்கூடாது நான் சொல்கிற வார்த்தை ரெண்டு ரக்கா தொழுது யா மௌல ஜுபைர் சுபைருடைய இறைவா இயக்குதே அனி ஜுபைர் இத்தைன் ஜுபைருடைய கடனை நீ தான் நிறைவேற்றணும்னு சொல்லி துவாசை அல்லாஹ் உனக்கு வழியை தருவாங்கிறார் அப்படி நிறைவேத்த முடியாத சூழ்நிலை வந்தால் ரெண்டு ரக்கா தொழுது யா மௌல ஜுபைர் சுபைருடைய ரச்சகனை சுபைருடைய கடனை நீ நிறைவேற்றி இப்படி சொல்லு வழி கிடைக்கணும் மொத்த போயிடுறார் இப்போ அதே மாதிரி இவர் எல்லாரும் வர்றாங்க கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு எல்லாம் கொடுக்குற அளவுக்கு தான் இருக்குது இந்த நிலையெல்லாம் ஒரு நாள் பகல் நேரத்தில் ஒரு மனிதர் அப்துல்லாஹிபின் சுபைர் சுபைருடைய அவர் இறந்துட்டார் மகன் வர்றார் உங்கள் தந்தைக்கு நான் இவ்வளவு கடன் கொடுத்துருந்தேன்னு சொல்லி ஒரு பெரிய தொகையை சொல்கிறார் அது வரைக்கும் எல்லாம் சின்ன சின்ன கடன் கொடுத்துக்கிட்டே வந்தவர் இவர் பெருந்தொகையை சொன்னதும் அப்துல்லாஹிபின் சுபைர் ஆடி போயிட்டாங்க இவ்வளவு பெரிய தொகைக்கு நம்ம தந்தைகிட்ட ஒன்றும் இல்லையே ஒரு இடம் இருக்கு அது கூட விற்றா கூட இவர் சொல்கிற தகை தேறாத பெருந்தொகை சொல்கிறார் அப்படியே கேட்டுட்டு வீட்டுக்குள்ளே போனார் வீட்டுக்குள்ளே போனதும் இந்த கடனை கேட்டு வந்தவர் ஆஹா நம்ம நெருக்கடி கொடுத்துட்டோம் போல் தெருதே பாவம் ஒன்றும் சொல்லாமல் பதிலே சொல்லாமல் வீட்டுக்குள்ளே போயிட்டாரின்ட்டு அவரும் போயிட்டாருன்னு வைங்க இவர் வீட்டில் பேர் ரெண்டரை காற்று ரெண்டரை காற்றுழுது அவங்க தந்தை சொல்லி கொடுத்தது போல் யாம் அவல சுபைர் சுபைருடைய ரட்சகனே என் தந்தை சுபைருடைய கடனை நிறைவேற்றினு துவா செஞ்சார் துவா செஞ்சுட்டு வெளியே அந்த ஆள் வந்து யாரெல்லாம் வெளியே சொலையும் சொல்கிறார் வெளியில் ஒருத்தர் நிற்கிறாரு கடனை கொடுக்கணும் வெளியில் வந்து பார்த்தா அவரை காணும் அவரை தேடி போறார் இவர் அவரை தேடி போகும்போது வழியில் ஹஜரத் உஸ்மான் பார்க்கறான் உஸ்மான் நதியானவர்கள் அவரை கூப்பிட்டு அப்துல்லாவை கூப்பிட்டு அப்பா அவங்க தந்தைக்கு அதிக நாளை இந்த இடத்துல ஒரு இடம் இருக்குது இல்லையா அந்த இடத்த எனக்கு கூட எனக்கு வித்துறேன் ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்குறேன்னாரு திருஹம் தினார்னு வச்சுக்கங்களேன் ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்குறேங்கிறார் வேற யாரும் இதை விட அதிகம் விலை கேட்டா என்ட கேட்காம கொடுக்காத நல்லா யோசிச்சுக்க எனக்கு தர்றதா இல்லையான்னு யோசிச்சுக்க வேறு யாராவது கூடுதலாக கேட்டால் ஏன்டா வந்து சொல்லிட்டு விற்றுக்கேன்னு சொல்கிறார் யார் உஸ்மான் நதியானவர்கள் ஐம்பதாயிரத்துக்கு கேட்குறாங்க ஞாபக வச்சுக்கோங்க அவரை தேடி போன இடத்துல சரி எப்படி இருந்தாலும் விற்க தான் செய்யணும் அவர் பெரிய தொகை கடன்னு சொல்லிட்டு போய் இருக்கிறாரு சரி பார்க்கலான்ட்டு அறி வரும் அன்றைக்கு சாயங்காலம் அப்துல்லாஹிபின் சுப இருட்ட அதிரத் மாவியா வர்றாங்க உங்கள் தந்தைக்கு ஒரு இடம் இருக்கு இல்லையா அந்த இடத்த எனக்கு கொஞ்சம் விற்றுங்களேன்னு சொல்கிறார் அப்போ இவங்க சொன்னாங்க உஸ்மான் ஐம்பதாயிரத்துக்கு தரையின் இருக்கிறாரு இதை விட கூடுதலாக யார் கேட்டாலும் என்கிட்ட சொல்லிவிட்டு தான் விற்கணும் இருக்கிறாரு நீங்கள் எவ்வளோக்கு வாங்குறீங்கன்னா ஒரு லட்சத்துக்கு வாங்குறேன் சரி அவர் முதல்ல கேட்டவர் இல்லையா நான் அவரு டைம் போகிறேன்ட்டு போனார் உஸ்மான தவங்கிட்ட போய் மாவியா ஒன்றைக்கு ஒரு லட்சத்துக்கு த விற்கிறேங்கிறாங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படியா சரி நான் ஒன்றரை லட்சத்துக்கு வாங்குகிறேன் ஒன்றரை லட்சத்துக்கு வாங்குறேன் நல்லா யோசிச்சுக்க நல்லா யோசிக்க அவசரப்படாதுங்கிறார் இவர் மாவியாட்ட வர்றார் உஸ்மான் ஒன்றரை லட்சத்துக்கு வாங்குறேங்கிறாங்க மவிச நான் ரெண்டு லட்சத்துக்கு வாங்குறேன் அப்படிங்கிறார் இப்படியாக அந்த பேச்சியோ அல்லாவுடைய உதவியை பாருங்க இப்படியே பேச்சு பேச்சு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பேசப்பட்ட இடம் கடைசியில் இருபத்தஞ்சி லட்சத்துக்கு விற்றுச்சு நடந்த உண்மை கற்பனை கிடையாது நடந்த உண்மை அல்லாவுடைய அடியார்களுடைய துவாவுடைய வலிமை இருபத்தஞ்சி லட்சத்தில் அந்த கடன் கேட்டு வந்தார் இல்லையா அவருடைய கடனையும் கொடுத்து இந்த வாரிசுகள் எல்லாருக்கும் சொத்தை பிரித்து கொடுத்தார் அப்துல்லாஹி சுபைர் தன் தந்தையினுடைய வாரிசுகள் எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஏகப்பட்ட காசு கிடச்சிது பாருங்க கடனை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கு இருக்குதோ அவர்களோடு அல்லாஹ் இருக்கிறான் ஹதீஸ் அவர்களோடு யார் இருக்கிறார் கடன் வாங்கியவரோடு அல்லாஹ் இருக்கிறான் ஒரு ஹதீஸ் இந்த ஹதீஸுக்காக வேண்டிய சில பெரியார்கள் கடன் வாங்குவாங்களாம் கடன் வாங்கியவரோடு யார் இருக்கிறான் அல்லா வேண்டி அப்போ கடனை கொடுக்கணும்னு நினச்சா அவருக்கு அல்லாவுடைய உதவி இருக்குது அருமையானவர்களே இப்போ நான் சொல்ல வந்தது என்ன ஹராம் ஹராம்ங்கிறது கடனை வாங்கிட்டு கொடுக்காமல் இருக்கிறது ஹராமு தான் அப்போ இதை பற்றி எல்லாம் உணர்வு இல்லாமல் சிந்தனை இல்லாமல் நாம் இருக்கிறோம் நாம் வந்து தொழுகிறோம் நோன்பு வைக்கிறோம் நம்மள்ட கடன் கொடுத்தவர்கள் எவ்வளவு கஷ்டத்தில் இருப்பான் எவ்வளவு மனவேதனையில் இருப்பான் அவன் அணிய அணி பாதிக்கப்பட்டவன் அவன் நமக்காண்டி கையை தூக்கிட்டான் அவ்வளோதான் நம்ம கதை முடிஞ்சு போச்சு அருமையானவர்களை இதுதான் மார்க்கமே தவிர ரமதானில் வணங்கணும் தொழுதோம் எல்லாம் செஞ்சோம் பல பேருக்கு வாங்கின கடனை அடைக்க மாட்டான் என்னங்க சதக்கா தக்காத்தை பற்றி சட்டம் இருப்பார் இவர் கடனை கொடுக்கறதில்லை தர்மத்தை பற்றி மசாயில் கேட்டுட்டு இருப்பார் அப்போ அதனால் ஹராமை விட்டும் தவிர்ந்திருப்பது இருக்கிறதே அதுதான் பெரிய வணக்கம் வணக்கங்களில் பெரிய வணக்கம் எனவே நம்முடைய கொடுக்கல் வாங்கல் அதில் உள்ள தூய்மை ஹராமான விஷயங்களை விட்டும் தவிர்ந்திருந்தோம்னு சொன்னால் நாம கேட்குற சின்ன சின்ன துவாக்கள் கூட கபூல் ஆயிடும் நபி வக்காஸ் அவர்கள் துவாக்கள் கபூலாக வழி சொல்லுங்கள் என்று பெருமனார் செல்லாதாலையும் சொன்னபோது பெரிய தத்துவங்கள் எல்லாம் சொல்லலை அத்திமா தானக்க உண்ணக்கூடிய உணவை ஹலாலாக வச்சுக்கப்பா உனக்கு துவா கபூல் ஆயிடும் அவ்வளோதான் இந்த வார்த்தையை கேட்டது முதல் சாதுவன் நபி வக்காஸ் சந்தேகத்திற்குரிய பொருளை கூட நெருங்க மாட்டான் கொஞ்சம் சந்தேகம் தான் கூட நெருங்க மாட்டேன் அவர் துவா செஞ்சால் கபூல் ஆயிடும் அதனால நாம் நம்முடைய கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட விஷயங்களை சரி செய்கிறது ஹராமான விஷயங்களை விட்டு ஒதுங்கி இருந்தால் நீங்கள் தான் மக்களில் மிகப்பெரிய வணக்கசாலி அல்லா தோஃபீக் செய்யட்டும் இது முதல் அறிவுரை தான் அஞ்சு விஷயத்தில் முதல் விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறேன் ரெண்டாவதாக சொன்னாங்க மூணு உள்ள விஷயங்களை சுருக்கமாக சொல்லி முடிச்சிடுறேன் ரெண்டாவதாக சொன்னாங்க ஆபா ஹுரைரா இருதாபிமா கசமல்லா உலக அல்லா உனக்கு என்ன எழுதியிருக்கிறானோ விதியில் உனக்கு என்ன அல்லாஹ் விதிச்சிருக்கிறானோ அதை பொருந்திக்கோல் தக்குன் அதனா உள்ளத்தால் நீ தேவையற்ற பணக்காரனாக ஆகிடுவேன் உள்ளத்தில் தேவை இல்லைங்கிற நிலைக்கு பேர் தான் பணக்காரன் இருப்பான் அல்லா விதித்ததை பொருந்திக்கோல் அல்லா விதித்ததுன்னு சொன்னால் எல்லாத்துலேயும் வரும் உங்களுக்குன்னு அல்லாஹ் எந்த மனைவியை விதித்தானோ அதை பொருந்திக்கொள்ளுங்க அப்படிதான் நமக்கு இப்படி அழகான மனைவி கிடைக்கலையே நினைக்காதீங்க இதுதான் எல்லா விஷயத்துலையும் இருக்குது எல்லாம் அவங்களுக்கு பொம்பளை புள்ளிலாம் கொடுத்துருக்குறானா பொருந்திக்கொள்ளுங்க இதான் அல்லாஹ் விதித்ததை பொருந்துங்க உங்கள் உள்ளத்தில் அல்லாஹ் வந்து எல்லாத்துலேயும் சந்தோஷத்தை தருவான் ஏன்னா பல பேர் அதில் புலம்புறாங்க பொம்பளை பிள்ளை ஆகிடுச்சி பொம்பளை பிள்ளை ஆகிடுச்சி கவலைப்பட தேவையில்லை அல்லா என்ன கொடுத்தானோ எதில் அல்லா என்ன இருக்கிறானோ அதை பொருந்திக்கொள் நீ தான் பெரிய பணக்காரன் சொன்னாங்க மூன்றாவதாக சொன்னாங்க வாஸ்தின் இலா ஜாரிக்கர் உனது அண்டை வீட்டுக்காரர்களுக்கு உபகாரம் செய் ரமதானில் நாம் எத்தனை பேர் நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு இஃப்தார் செஞ்சு கொடுத்தீங்க எத்தனை பேர் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு நீங்கள் செஞ்ச சஹர் சாப்பாட்டை கொடுத்தீங்க யோசிச்சு பாருங்கள் இன்றைக்கி நாம் பக்கத்து வீட்டுக்கும் நமக்கும் எந்த தொடர்பும் இல்லாமல் இருக்கிறோம் பக்கத்து வீட்டுக்காரங்க ஏழைகளாக இருக்கலாம் காசு இல்லாமல் இருக்கலாம் இஃப்தாருக்கோ சஹருக்கோ கூட கஷ்டப்படக்கூடிய மக்களாக இருக்கலாம் ஒரு நாள் கூட மட்டன் வாங்குறதுக்கு வசதி இல்லாத மக்களாக இருக்கலாம் நம்ம என்னைக்காவது அங்களை நினச்சி பார்த்தோமா நல்ல வார்த்தையை கவனிங்க பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு உபகாரம் செய் அப்போதான் நீ மோமியனாக இருப்பாயின்னு சொன்னாங்க இமாமுல்லாதம் அபு ஹனீஃபா அவர்களுடைய பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு குடிகாரன் இமாம் ராத்திரி எல்லாம் வணக்கத்தில் இருப்பாங்க அந்த குடிகாரன் சத்தமும் ஒரே இறைச்சலுமாக இருக்கும் இமாமுக்கு சங்கடமாக நாங்கள் சங்கடம் கொடுக்குற நோக்கத்தில் அவன் செய்வான் இமாம் அதை ஒரு நாளும் க நல்லா இருக்கு அதை கண்டுக்க மாட்டாங்க அந்த சத்தம் ஒரு நாள் வரல இமாம் கவலைப்பட்டாங்க என்னடா ஆச்சு இந்த குடிகாரனுடைய சத்தத்தை காணமே அப்போ காலையில் போய் விசாரித்தாங்க நம்மளாக இருந்தா அப்படி செய்வோம்மா குடிகாரம் தொலைஞ்சால் பொழுது தருது செத்து போயிட்டான் பொழுது தருது நம்ம மனசு அப்படி தானே சொல்லும் இமாமுல் ஆதம் இதான் பெரியார்களுடைய நிலை அதுதான் என்ன ஆச்சோ தெரியல அவன் மீது கருணை இறக்கம் விசாரித்தா அவன் நிறைய கடன் வாங்கியிருக்கிறான் அந்த கடனை அடைக்க முடியல கடன் கொடுத்தவர்கள் நாங்கள் போலீஸில் ரிப்போர்ட் பண்ணி கைது பண்ணிவிட்டு போயிட்டாங்க இமாமுல் போனாங்க அதிகாரிகள்கிட்ட போய் பேசினாங்க நானே கடனை அடைக்கிறேன் அவரை வெளியே விடுங்கன்னு சொன்னான் அப்புறம் அவன் தௌபா செஞ்சு இமாம் இடத்துல மன்னிப்பு கேட்டான் இப்போ பக்கத்து வீட்டுக்காரர்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்கட்டும் அவங்களுக்கு உபகாரம் செய்யுங்க அப்போ தான் நீங்கள் முஸ்லீம்கள் என்று சொன்னாங்க நாலாவது சொன்னாங்க உனக்கு விரும்பக்கூடியதை எல்லா முஸ்லீம்களுக்கும் விரும்புங்கள் அப்போ தான் நீங்கள் உண்மை முஸ்லீம்கள் நமக்கு விரும்பக்கூடியதை விரும்பணும் முஸ்லீம்களுக்கு கஷ்டம் வந்தால் நம்ம மனசு வலிக்கணும் அகஸ்தாவில் விழுது கொண்டு விழுதுன்னா நமக்கு அழுக வரணும் அந்த மக்களை நினச்சி கண்ணீர் விடுங்க ரமதானுடைய இந்திய காலங்களில் ஒவ்வொரு நாளும் அந்த மக்களுக்கு துவா செய்ங்க நாம் எவ்வளோ நிம்மதியாக இருக்கிறோம் எவ்வளோ நிம்மதியாக சாப்பிட்றோம் நம்ம வீட்டில் இருக்கிறோம் அந்த மக்களுக்கு வீடு இல்லை தொழுவுறதுக்கு பள்ளிவாசல் இல்லை குடிப்பதற்கு நல்ல தண்ணி கிடையாது நமக்கு வலிக்கணும் அப்போ தான் உங்கள்கிட்ட இஸ்லாம் இருக்குது என்பதற்கான அடையாளம் ஐந்து ஆறு ஐந்தாவதாக சொன்னாங்க ஓலா தூக்கு சிறிது ரொம்ப சிரிக்காத ஃபைன் அக்கசரத்தை தேகக்கு துமிய தொல் கல் அதிகம் சிரித்தால் உன்னுடைய கல்பு மௌத்தா போயிடும் சிரிக்கக்கூடாது ரொம்ப சிரிக்கக்கூடாது சத்தம் போட்டு சிரிக்கக்கூடாது விசிலாசனுடைய சிரிப்பு பூரப்புன்னு சிரிப்பு தான் அவங்க கடவாய்ப்பல் தெரியும் அளவுக்கு சிரித்தது எப்போ சிரிப்பாங்கன்னா ஆகிரத்துடைய விஷயங்களை மறுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொர்க்கத்தை சொல்லும்போது அப்படி சிரிப்பாங்க உலக விஷயத்திற்கு நமிசலாசலவங்க சிரிக்கவே மாட்டாங்க ஒரு புன் சிரிப்பு தான் அப்போது சிரிப்பதை குறைங்க நான் அன்றைக்கு ஏற்றிக்காசு இருக்கிற தோழர்களுக்கு சொன்னேன் ஜுராரத்துபுன் அவுஃபான் ஒரு தாபி இருந்தாங்க நாற்பது வருஷமாக சிரிக்கவே இல்லை நாற்பது வருஷமாக சிரிக்கலை அவங்கள்ட்ட கேட்பாங்க ஏங்க சிரிக்க மாட்டேக்கீங்கன்னு சொல்லி மௌத்துக்கு பிறகு வெற்றியாக தோல்வியான்னு தெரியாதவன் எப்படி சிரிக்க முடியும் நான் மௌத்துக்கு பிறகு வெற்றி அடைவேன்னு சொன்னால் சிரிக்கலாம் இல்லைன்னா நான் எப்படிங்க சிரிக்கிறதுன்னு சொல்லி அவர் ஃபஜிர் தொழுகையில் சூரா முத்தசிர் ஓதினார் ஓதிக்கிட்டே ஒரு மது ஃபைதா நோக்கி ராஃபின் நாகூர் ஃபதாலிக்க யவும இது யவும நாசீர் அலல் காஃபிரீனா கயிறு யசீர் இந்த ஆயத்தையே திருப்பி திருப்பி ஓதினார் அதை கேட்ட பல ஜின்னுகள் மௌத்த அவரும் மௌத்த ஆகிட்டார் மௌத்தான பிறகு அவர் சிரிக்கிறாருங்க மௌத்தான பிறகு சிரிக்கிறார் வரலாறு எழுதுது சிரிக்கிறாரு சிரிக்கிறாரு குளிப்பாட்டை கொண்டு போகிறாங்க சிரிக்கிறாரு கபூரில் கொண்டு போய் வைக்கிறாங்க சிரிக்கிறார் வாழ்நாளில் சிரிக்காத மௌத்துக்கு பிறகு சிரிப்பான் அப்போ சொன்னாங்க நாங்கள் அதிகம் சிரிக்காத சிரித்தா மௌத்து என்னங்க கல்பு மூத்தாயிடும் இந்த அழகான ஐந்து உபதேசங்கள் அல்லா தடுத்த ஹராம விட்டு விலகிருங்கள் நீங்கள் தான் பெரிய வணக்கசாலி அல்லா உங்களுக்கு விதித்ததை பொருந்திக்கொள்ளுங்கள் நீங்கள் தான் பெரிய பணக்காரர் அண்டை வீட்டினருக்கு உபகாரம் செய்யுங்கள் நீங்கள் உண்மை மோமினுங்கள் உங்களுக்கு விரும்புகிறத முஸ்லிம்களுக்கும் விரும்புங்கள் நீங்கள் தான் உண்மை முஸ்லீம் அதிகம் சிரிக்காதீர்கள் அதிகம் சிரிப்பது உள்ளத்தை மரணமடைய செய்துவிடும் எல்லாம் அல்லாஹ் இந்த அழகான ஐந்து உபதேசங்களை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்கிற தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தல்வானாக